10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
நாடு முழுவதும் தற்போது ஒற்றை பேச்சுதான், அது WAQF வாரியம். WAQF சட்டத்தில் மத்திய அரசு திருத்தம் செய்து புதிய சட்ட வரைவை மக்களவையில் தாக்கல் செய்தது. 40 திருத்தங்கள் அடங்கிய அந்த WAQF திருத்தச் சட்டம் விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு பிறகு ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு அனுப்பப்பட்டுள்ளது. தற்போதைய நடைமுறையில் WAQF சொத்துக்கள் எவை என்பதை தீர்மானிக்கும் அதிகாரம் WAQF வாரிய தீர்ப்பாயத்திடமே உள்ளது. புதிய திருத்தத்தின்படி WAQF சொத்துக்கள் எவை என்பதை மாவட்ட ஆட்சியர் தீர்மானிப்பார். அதேபோல சொத்து யாருக்கு சொந்தமானது என்பதை தீர்மானிக்கும் அதிகாரமும் WAQF வாரிய தீர்ப்பாயத்திடம் இருந்த நிலையில் புதிய திருத்தத்தின்படி நீதிமன்றம் வரை இவ்விவகாரங்களை எடுத்துச் செல்லலாம். இதில் பல குற்றச்சாட்டுகளை எதிர்க்கட்சிகள் சுமத்தவே இது தொடர்பாக சிறுபான்மை விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு பதிலளித்தார். அந்த பதிலில் மிகவும் முக்கியமான ஒன்றுதான் இன்று நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அது அவர் தமிழகத்தை குறிப்பிட்டு சொன்ன விஷயம். அதுதான் திருச்சியை அடுத்து உள்ள திருச்செந்துறை. திருச்சியை அடுத்து உள்ள திருச்செந்துறை எனும் ஊர் 16 கிராமங்கள் அடங்கியது. இந்த மொத்த ஊரும் WAQF சொத்து என 2 ஆண்டுகளுக்கு முன்பு எழுந்த பிரச்சனை பாராளுமன்றத்தில் WAQF திருத்த சட்டத்தை தாக்கல் செய்த போது மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜுவாலேயே சுட்டிக்காட்டப்பட்டது. 1500 வருடம் பழமை வாய்ந்த சோழர் கால கோவில் இருக்கும் இடம் எப்படி WAQF நிலமாகும் என்பதே அமைச்சர் வைத்த வாதம்.
இப்படி இந்த திருச்செந்துறை விவகாரம் டெல்லி வரை எதிரொலித்திருக்க, திருச்செந்துறை ஊர் முழுவதும் கோவில் உட்பட அனைத்தும் WAQF நிலமே என 2 ஆண்டுகளுக்கு முன்பு அடித்து பேசிய தமிழ்நாடு WAQF வாரிய தலைவர் அப்துல் ரஹ்மான் இன்று அப்படியே குரலை குறைத்தவாறு மழுப்பல் பதில்களை கொடுத்து வருகிறார். 2 ஆண்டுகளுக்கு முன்னர் ஊடகங்களுக்கு பேட்டி அளித்த தமிழ்நாடு WAQF வாரிய தலைவர் அப்துல் ரஹ்மான், 1500 வருடங்கள் பழமையான கோவில் இருப்பதால் அந்த நிலம் எப்படி WAQF வாரியத்திற்கு சொந்தமான நிலமாக இருக்கும் என கேட்கிறார்கள். இது தவறான வாதம். அது WAQF சொத்துதான். அந்த WAQF சொத்தில் இருக்கும் கோவிலும் 1000 ஆண்டுகளுக்கு மேல் சரித்திரத்தை கொண்டதுதான். WAQF செய்யப்பட்ட இடத்தில் உள்ள அந்த கோவில் கோவிலாகவே தொடரலாம். ஆனால் கோவிலை சுற்றியுள்ள எல்லா நிலமும் அந்த குறிப்பிட்ட சர்வே எண்ணுக்கு உட்பட்ட இடம் அனைத்தும் WAQF நிலமே என அடித்து பேசினார். அதாவது 1500 வருடங்கள் பழமையான கோவில் இருக்கும் இடமும் WAQF நிலமே என கூறினார். இதோ அந்த வீடியோ.
1500 ஆண்டுகளை தாண்டிய பழமையான கோயில் என்கிற காரணத்தை முன்னிறுத்தி அதனாலே அந்த இடம் எப்படி வக்ஃபுக்கு சொந்தமானது என்று சொல்ல முடியும் என்று கேட்கிறார்கள். அது தவறான ஒன்று. அது WAQF சொத்து தான். WAQF நிலத்தில் கோயில்கள் இருக்கக்கூடாது என்று யார் சொன்னது? WAQF நிலத்தில் நிச்சயமாக அந்த கோயில் இருப்பதும் உண்மை. WAQF செய்யப்பட்ட அந்த இடத்தில் கோயில் கோயிலாகவே தொடரலாம். கோயிலை சுற்றியுள்ள எல்லா இடமும் குறிப்பிடப்பட்ட சர்வே நம்பரில் உள்ள எல்லா நிலப்பகுதியும் வக்ஃபுக்கு சொந்தமானது.
இவ்விவகாரம் பூதாகரமாகவே பாஜக இதை போராட்டமாக கையில் எடுத்தது. பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா உள்ளிட்டோர் நேரடியாக கோவிலுக்கு சென்று வழிபட்டு அங்குள்ள மக்களை சந்தித்து தங்களது ஆதரவை தெரிவித்தனர். இது விஸ்வரூபம் எடுக்க மற்றொரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தினார் தமிழ்நாடு WAQF வாரிய தலைவர். அப்போது பேசிய அவர், திருச்செந்துறை ஊரை பொறுத்தவரை நிலம் வக்ஃபிற்கு கொடுக்கப்பட்ட போது 389 ஏக்கராக இருந்தது. அது தற்போது 400ஆகவோ 500ஆகவோ ஏன் 600ஆகவோ கூட இருக்கலாம். அது தற்போது சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது. இப்போது மக்களால் சில குறைபாடுகள் சொல்லப்பட்டுள்ளதால் ஆவண காப்பகத்தில் இருந்து பழைய ரெக்கார்டுகள் எடுத்து வரப்பட்டு எந்தெந்த நிலம் WAQF உடையது என பார்க்கப்படும் என பட்டும் படாமலும் கூறினார்.
இதோ சாணக்கியாவில் ஓராண்டிற்கு முன் வந்த அவருடைய பிரஸ் மீட்.
இப்பொழுது இந்த கிராமம் திருச்செந்துறை கிராமம் 389 ஏக்கர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பதிவு செய்யப்பட்ட போது 1954 இந்த கிராமம் 389 ஏக்கராக இருந்திருக்கலாம். இன்றைக்கு மற்ற மற்ற இடங்களையும் சிறு சிறு பகுதிகளை எல்லாம் சேர்த்து அந்த இடம் திருச்செந்துறை என்று அழைக்கப்படலாம். அப்படி பார்க்கிற போது, உதாரணத்துக்கு தான் சொல்லுகிறேன், அப்படி பார்க்கிற போது இந்த திருச்செந்துறை கிராமத்தினுடைய பரப்பளவு என்பது ஏற்கனவே உள்ள 389 இருக்க வாய்ப்பில்லை. இன்றைக்கு 400ஆக இருக்கலாம், 500ஆக இருக்கலாம், 600ஆக இருக்கலாம். ஆனால் பதிவில் எங்களுக்கு திருச்செந்துறை கிராமம் என்றிருந்த காரணத்தினாலே அந்த வாசகம் அப்படியே அங்கு சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு சென்றிருக்கிறது. இப்பொழுது இந்த குறைபாடு மக்களால் எடுத்துச் சொல்லப்படுகிற போது நாங்கள் ஆவண காப்பகத்திலிருந்து பழைய ரெக்கார்டுகளை எல்லாம் கொண்டு வந்து இந்த 389 ஏக்கர் உள்ள இடம் எது எது என்பதனை அடையாளப்படுத்தி அந்த விவரங்களை நாம் தெரிவிக்கிற போது அதே கிராமத்தில் உள்ள மற்ற இடங்கள் அதற்கு உட்படாது. கிராமம் என்கிற பெயரில் எங்களுடைய பதிவில் இருக்கிற விவரத்தின் அடிப்படை நாங்கள் இது அனுப்பி இருக்கக்கூடிய தகவலை மாத்திரம் இப்பொழுது ஒத்தி வைத்திருக்கிறோம். ஒவ்வொரு தற்காலிகமாக ஆவண பாதுகாப்பு பதிவிலிருந்து வரக்கூடிய முழுமையான விவரங்களை வைத்து பிறகு நாங்கள் அறிவிப்போம். இப்பொழுது இந்த திருச்செந்தூர் கிராமத்தில் 389 ஏக்கர், 389 ஏக்கர் என்று சொல்லியிருக்கிறேன். இதிலே கொஞ்சம் குறைத்துக் கொள்ளலாம், அல்லது பாதியாக்கிக் கொள்ளலாம், அல்லது இது இல்லை என்று வைத்துக் கொள்ளலாம் என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. இது அரசு சர்வே குழுவினரால் அங்கீகரிக்கப்பட்ட பதிவு. அதை போய் ஒரு ஆள் இல்லை என்று சொல்ல முடியுமா? அப்ப அரசாங்கம் தப்பா பதிவு செஞ்சிருக்கா? இது அரசு பதிவு, முஸ்லிம்கள் செய்து வைத்த பதிவு அல்ல. ஆனால் இந்த பதிவு ஒரு ஏக்கர் அல்லது அரை ஏக்கர் அல்லது 10 சென்ட் 25 சென்ட் இருப்பதற்கெல்லாம் இங்கு இருக்கக்கூடிய புரோஃபார்மா என்று சொல்லக்கூடிய பதிவிலேயே எல்லா விவரங்களும் இருக்கின்றன. அது என்ன ஒரு ஷீட்டு, புரோஃபார்மாங்கிறது ஒரு ஷீட்டு, ஃபைல்ல ஒரு ஷீட்டு. ஒரு 10 சென்ட்டுக்குள்ள விஷயத்துக்கு பக்கம் பக்கமா தேவையில்லை. ஆனா 389 ஏக்கருக்கு பக்கம் பக்கங்களாக விவரங்கள் தேவையாக இருக்கு. அதெல்லாம் ஒரு புக்கு மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறேன், இருக்கும். அவைகள்லாம் ஆவண காப்பகத்தில் இருக்கு. ஆனா இங்க இருக்கிற ஒரு ஷீட்ல என்ன இருக்குண்டா, திருச்செந்தூர் கிராமம் 389 ஏக்கர், அவ்வளவுதான் மேட்ரு. எல்லா விவரங்களையும் சேகரிக்கிற போது இதுவும் ஒரு பதிவாக ஒரு குறிப்பாக இருக்கிற காரணத்தினால இதுவும் எடுக்கப்பட்டு சார் பதிவாளர் அலுவலகங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இப்ப இதனுடைய விளக்கம் தேவை, அவ்வளவுதான். இந்த விளக்கத்தை எடுத்து முழுமையான டீட்டெயிலான விஷயங்களை நாம் சேகரித்து சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு கொடுக்கிற வரையிலும் இதனை நாங்கள் தற்காலிகமாக ஒத்தி வைத்திருக்கிறோம். அதனால் 389 ஏக்கர் குறைத்து காண்பிப்போம் என்றெல்லாம் பொருள் அல்ல. அரசாங்கத்தால் பதிவு செய்யப்பட்ட அத்தனை பதிவுகளும் அங்கீகரிக்கப்பட்ட ஒழுங்கான பதிவு. அந்த பதிவினுடைய விவரங்கள் பெரும்பாலும் எங்களிடத்தில் இருக்கின்றன. சில விவரங்கள் அதிகமான பக்கங்கள் இருக்கிற காரணத்தினாலே இப்போது இல்லை. அதை பார்க்கிற வரையிலும் இது ஒத்தி வைக்கப்படுகிறது.
இப்போது WAQF திருத்தச் சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து நாடு முழுவதும் இதுவே பேசுபொருளானது. இதையடுத்து தந்தி டிவியில் நடந்த ஆயுத எழுத்து நிகழ்ச்சியில் தொலைபேசி மூலமாக பங்கேற்ற தமிழ்நாடு WAQF வாரிய தலைவர் அப்துல் ரஹ்மான், திருச்சியை அடுத்த thiruchendurai ஊரில் இருக்கும் 1500 வருடம் பழமையான கோவிலை WAQF சொத்தாக உரிமை கொண்டாடவில்லை என அப்படியே மாற்றி கூறியுள்ளார். இதோ வீடியோ.
ரீக்ளாரிஃபை, அங்க இருக்கக்கூடிய கோவில்ல கோவில் மீது WAQF வாரியத்துக்கு எந்த கிளைமும் கிடையாது.
கிடையாது, யாரும் கோயிலை பத்தி பேசவே இல்லையே.
ஒரு ஊரையே, அதுவும் 1500 வருடங்கள் பழமையான கோவில் இருக்கும் நிலம் உட்பட அனைத்துமே WAQF வாரிய சொத்துதான் என 2 வருடங்கள் முன்பு அழுத்தி கூறிய தமிழ்நாடு WAQF வாரிய தலைவர், இந்த WAQF திருத்தச் சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்த பிறகு தற்போது அப்படியே மாற்றி பேசுகிறார். ஏன்? எதற்கு? விரைவில் மர்மம் நீங்கும்.